மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க விருச்சிக ராசியை திருமணம் செஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? ரெண்டு பேருக்கும் நல்லா ஒத்து போயிடும். ஆனா மீனராசி மீன லக்னத்துக்காரங்க மெதுவா முடிவெடுக்கிற தன்மை அது விருச்சிகத்துக்கு பிடிக்காது. அதனால Virutchigam வந்து இவங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கும். விருச்சிகத்துல அது மாதிரி ஒரு ஆளுமை திறன், ஒரு டாமினேட்டிவ் பவர் அதிகமா இருக்கும். ஏன்னா விருச்சிகத்துக்கு உள்ள ஒண்ணும் கிடையாது. இவங்களுக்கு உள்ள ஒண்ணு இருக்கு, ஆனா விருச்சிகத்துக்கு உள்ள ஒண்ணும் கிடையாது. வெளிப்படையா இல்லாம மனசுக்குள்ள வச்சுக்கூடிய விஷயம் வந்து விருச்சிகத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. தப்பா இருந்தாலும் சொல்லணும், அது பேசிக்கலாம், அப்புறம் அதை மறந்துட்டு வாழலாம். ஆனா அதை என்ன மறைச்சு வைக்கிறது அப்படியே விருச்சிகத்துக்கு பிடிக்காது. Virutchigam ஒவ்வொரு நிமிஷமும் இவங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். இவங்க விருச்சிகத்தை வந்து இது பண்ணாலும் என்ன இந்த மாதிரி இது பண்றீங்களா, இந்த மாதிரி விஷயமா, இது இவ்வளவுதாங்க, இந்த விஷயம் உங்களுக்கு சந்தேகமா தெரியுது, இவ்வளவுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சு பாருங்க, கூப்பிட்டு கூட பேசுங்க அப்படின்னு அப்படி பேசிடுவாங்க Virutchigam. மனசுல இருக்கிறது தவறோ சரியோ அதை வாழ்க்கை துணைவர்கிட்ட வந்து வெளிப்படுத்திடணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க Virutchigam. அந்த Meenam உம் Thulam இருக்காங்களே, அவங்க அப்படிலாம் எல்லாத்தையும் நம்ம வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, நமக்குன்னு சில தனிப்பட்ட உரிமை இருக்குது, அதனால நம்ம எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா Virutchigam நாம நம்ம உள்ளத்துல இருப்பது வெளிப்படுத்தினா தான் நாம நம்ம வாழ்க்கை துணைவருக்கு உண்மையா நடந்துக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க.